Jayam Ravi நடந்துக்கிற விஷயத்தில் சமூகத்துக்கான பார்வைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பெரிய ஸ்டாராக இன்றைக்கி இருக்கலாம், நாளைக்கு நீங்கள் போகலாம், பெரிய ஆள்லாம் நீங்கள் ஒன்றும் கிடையாது. தியாகராஜ பாகவதர் அளவுக்குலாம் நீங்கள் ஆளே கிடையாது. நான் கேட்குறேன், அந்த வாழ்க்கையே நான் சொல்கிறேன், மனைவியோட பிள்ளைகளோட வாழ்ந்த அந்த வாழ்க்கையே நிரந்தரம் இல்லையே, இது எந்த அளவுக்கு நிரந்தரமாயிடும்? இந்த கெனிஷாவோட எவ்வளோ நாள் நீங்கள் பயணப்பட முடியும்? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஜோடி போட்டு போகிறீங்க, இதையே வந்து aarti பண்ணி தான் என்ன நடந்தது
இது வேற மாரில பேசப்பட்டிருக்கும் கண்டிப்பா.
சார்? வேற மாதிரி இல்லை, என்ன பட்டம் கொடுத்துருப்பாங்க, வேற பட்டம் கொடுத்துட்டு இருப்பாங்க ஆர்த்திக்கு.
கண்டிப்பா சார். வே அதான் சார் நான் சொல்றது.
இதானே உண்மை?
கொச்சையா சொல்ல வேணாம்னு தான் நான் பார்த்தேன். ஆமா.
அப்போ புரியுதுங்களா இங்கே ஆணாதிக்கம் எப்படி இருக்குன்றது?
ஆனா அது வந்து
நீங்கள் சொல்லலாம் சார், நீங்கள் நட்பு இருக்குன்னு சொல்லலாம் சார். இங்கே எல்லாத்துக்கும் ஒன்று இருக்குது சார், முகமூடி நட்பு, எல்லாத்துக்கும் ஒரு முகமூடி இருக்குது.
எல்லாருக்கும் நட்புங்கிற ஒரு முகமூடி.
நட்பு எங்களுக்குன்னா எங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப், இல்லைன்னா லிவிங் டு ரிலேஷன்ஷிப்.
ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ரொம்ப இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மேலே போனால் மாறிடும்.
இந்த காலத்துல அது ரொம்ப சாதாரணமான ஒரு வார்த்தையாவே மாறிட்டு வருது.
என்றைக்குமே எப்பவுமே பொறுக்கிகள் வந்து பொறுக்கிகள் தான் சார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் நல்ல குடும்பத்தை சார்ந்தவங்க இல்லை, நான் சொல்லட்டுமா, அடையாளம் காட்டமா? எவ்வளோ பேர் வந்து கேட்டினா வந்து சினிமா நடிகர் நடிகைகள் ஒரு உன்னதமான உறவோடு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. நீங்கள் நடிகர் நடிகைனா நீங்கள் ஏதோ டாப் நடிகைக்கு மட்டும் நீங்கள் நினைக்கிறீங்க, அதுதான் உங்கள் சிக்கலை. இங்கே பல பேருக்கு பஞ்சாயத்து போனவனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கணவன் மனைவி பஞ்சாயத்துக்கு போய் நின்னாங்கன்னா பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு வரவனே ஆட்டையை போட்ட கதெல்லாம் இருக்குது.
ஓகே.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், jayam ravi வந்து பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தாரு அவரோட ஒய்ஃப் கூட. இருந்தப்பவும் கூட இன்னொரு பாடகி மேல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டவுட் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் வந்து லிவிங்ல இருக்காங்க. அவங்க மேல ஒரு அஃபேர் இருக்குன்ற மாரி ஒரு பேச்சு போனப்போ, அவங்க சொல்லியிருந்தாங்க, "we are just a friends. நாங்க வந்து நண்பர்கள் தான்" அப்படின்ற மாரி அவங்க கன்ஃபெஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த விவாகரத்து வழக்கும் எப்பவும் போல போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு புரொடியூசர் ishari ganesh அவருடைய மகள் திருமணத்துக்கு இந்த பாடகியும் அ ravi mohan அவர்களும் பார்த்தீங்கன்னா, ஜோடியா வந்திருக்காங்க. அது ஒரே மாரி ட்ரெஸ் போட்டு வந்து ஒரு கான்ட்ரோவர்சி ஆயிருக்கு. இவங்களுக்குள்ள இருக்கிறது நட்பு தான் அப்படின்னு நம்ப நம்புற மாரி இருக்குங்களா?
நாம் நம்பி தானே ஆகணும். இன்னும் அவங்க டிக்ளேர் பண்ணவே இல்லை கணவன் மனைவின்னு சொல்லி.
ஓகே.
ஸோ இங்கே நாம் நட்பாகவே நம்ம அதை எடுத்துக்க வேண்டியது தான். இதில் வந்து நாமளாக வந்து ஒரு பார்வையை போட முடியாது.
புரியுது சார்.
ஆனால் இது போன்ற பல நட்புகள் வந்து காதலாக மாறி அது கல்யாணம் வரைக்கும் கூட போயிருக்கு.
ஓகே. ஓகே.
ஏற்கனவே இந்த விவாகரத்து நடந்த போதே வந்து இது போன்ற ஒரு நடிகையை மையப்படுத்தி பேசும்போது அப்போ வந்து கேட்டால் எங்களுக்குள்ளே நடக்க இருக்கிறது வெறும் நட்பு தான், அவங்க நான் சிகிச்சைக்காக அவங்கள்ட்ட போயிருந்தேன்னு சொன்னார்.
ஓகே.
இப்போ வந்திருக்கிறதுல கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து போகக்கூடாதா என்ன? விஜய் தான் போகணுமா த்ரிஷாவோட?
இல்ல இப்போ நான் நம்ம மேல ஒரு கான்ட்ரோவர்சி இருக்கு. நம்ம போனா வந்து அது பேச்சு பொருள் ஆகும்னு தெரியும்போது, நம்ம ஒரு நம்ம ஒரு பொது வெளியில இருக்கக்கூடிய ஒரு ப பெர்சன்ன்றப்போ, எல்லா ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து பண்ண வேண்டியது வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்.
கரெக்ட்.
ஏன்னா எது எப்படி வேணா மாறலாம்.
ம்
அப்படி இருக்கும்போது ஓகே தெரிஞ்சா தெரியட்டுன்ற மாரி ஒரு டைரக்ட்டா வந்த மாரி தானே இருக்கு.
இல்லை, இதுதான் வந்து இந்த சினிமா கல்ச்சர். இந்த சினிமா உலகத்தில் சினிமா உலகம் மட்டும் இல்லை, பிரபலம் பிரபலமான எந்த துறையில் பிரபலமாக இருக்காங்களோ இதெல்லாம் அவங்க சைட்டில் அவங்க சொசைட்டியில் வந்து சொசைட்டி இது அவங்க சொசைட்டி இந்த கல்ச்சர் வந்து இதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயம், இதெல்லாம் பெருசாக நீங்கள் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
சொசைட்டி. ஓகே.
ஆனால் பொதுவாக வந்து ஒரு ஒழுக்க முறைன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ஒழுக்க கலாச்சாரம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு எதிரானதாக தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே. ஆமா. இந்த விஷயம் இருக்கு. புரியுது.
ஒரு டைவர்ஸ் வந்து விவாகரத்து அப்ளை பண்ண ஒருத்தர் வந்து இன்னொரு பெண்ணோட வந்து சாதாரணமாக பயணித்தாலே இங்கே வந்து தப்பிதம் தப்பிதம் கற்பிக்கிற அந்த உலகத்தில் வந்து ஒரே மாதிரியான உடை அணிஞ்சிட்டு வர்றது, ஒரு நிகழ்ச்சியில் வந்து கேட்டிங்கன்னா ஜோடியாக வந்து நிற்க வந்து இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது கேட்டிங்கன்னா இது ஒரு வகையான கேட்டிங்கன்னா வந்து ஒழுக்கக்கேடாக தான் நம்ம பார்க்க வேண்டியது.
கண்டிப்பா. ஆமா. கை கோர்த்துட்டு போறது.
இது நான் நேரடியாகவும் நான் சொல்கிறேன். இது மாதிரி நான் சொல்கிற கேட்டிங்கன்னா இது வந்து இவங்களுக்குள்ள நட்புன்னு கூட வந்து இவங்க இன்னும் கூட சொல்லலாம், நட்பு தான் சொல்லிட்டு நட்பாக கூட இருக்கட்டும்.
ஓகே. ஓகே.
ஆனால் மக்களுடைய பார்வைக்கு இது வந்து ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு விஷயமாக தான் இருக்கும்.
ஓகே.
இது அவ்வளோ வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு ஏற்ற செயலாக நான் பார்க்கல.
புரியுது.
பலரும் சொல்கிறாங்க இது தனிப்பட்ட வாழ்க்கை, நீங்கள் எப்படி இதெல்லாம் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு. நாம் இங்கே தனிப்பட்ட வாழ்க்கைன்னு கேட்டினா பொதுவான பார்வையில் பார்க்கும்போது கேட்டினா இயல்பாக இருக்கணும்.
புரியுது.
ஒரு இயல்புக்கு முரணாக அதுக்கு இயல்புக்கு மாறாக வந்து சில நடவடிக்கைகள் இருந்தாங்கன்னா அது வந்து நம்ம பேசுவோம்.
கண்டிப்பா.
அவர் இன்னும் வந்து டைவர்ஸ் ஆகி முடியல, டைவர்ஸ் ஆனால் கூட சொல்லலாம், அவர் டைவர்ஸ் பண்ணிட்டாருங்க, இன்றைக்கி இன்னொரு பெண்ணோட அவர் வந்து பயணப்படுறாரு, அவர் அவர் நண்பராக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், வந்து மனைவியாக கூட அவங்க எதிர்காலத்தில் இருக்கலாம் சொல்லலாம்.
புரியுது. கண்டிப்பா. ரொம்ப சா அது அவருடைய விருப்பம்னு சொல்லிட்டு போயிரு.
ஆனால் இங்கே டைவர்ஸ் முடியும் அதுதான் சொல்லுவாங்கல்ல, இந்த ஆக்க பொறுத்தவன் ஆளை பொறுக்கலன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அது இதுதான். ஏன்னா எப்படியும் டைவர்ஸ் முடிவாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ணுறதில்ல, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஜோடியாக பயணப்படி இப்போ பாருங்கள், பல ஹோட்டலுக்கு போகும்போது அது வெளியே தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ரொம்ப ச ஆமா.
ஆனால் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு நீங்கள் வரும்போது வந்து அந்த பொது பார்வையில் எப்படி இருக்கும், மக்கள் பார்வையில் எப்படி இருக்கும்?
புரியுது சார். கண்டி
நீங்கள்லாம் ஒரு நடிகர்கள், நீங்கள்லாம் சினிமாவில் வந்து கருத்து சொல்கிறவங்க, சாதாரண நடிகர்கள் கிடையாது சார்.
ஆமா. கருத்து சொல்லக்கூடிய நடிகர்கள்.
கருத்து சொல்லுவாங்க, சமூகத்துக்கு அறிவுரை சொல்லுவாங்க, மக்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. அப்படியான நபர்கள் நீங்கள். உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள்
இருக்காங்க தான்.
இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து உங்கள் மீதான பார்வை எப்படி இருக்கணும்? நீங்கள் உங்கள் மீது பார்வை எப்படியாவது இருக்கட்டும், ஆனால் இதை ஒரு முன்னுதாரணமாக அவங்களுக்கு கூட எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்போ ஆரம்ப கட்டத்தில வந்து jayam ravi அவர்களோட, அதாவது ravi mohan அவருடைய மனைவி மேல தான் நெறைய குற்றச்சாட்டுலாம் வச்சுட்டு இருந்தாரு. என்ன வந்து தொடர்ந்து அவங்களோட புரொடக்ஷன்ல நடிக்க வச்சுட்டு இருந்தாங்க. நெறைய டார்ச்சர்லாம் இருந்துச்சுன்ற மாரி நெறைய சொன்னாரு. அப்போ மக்களும் வந்து இவங்க மேல தான் ஏதோ தப்பு இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. வந்து ஒரு லெட்டர் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. என் வீட்டே வந்து பேங்க் ஜப்தி பண்ண போது, நான் ஏன் எப்படி வந்து இவருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்க முடியும்? நான் என்ன கோல்ட் டிக்கரா? அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள்லாம் வந்து போ போட்டு அதான் ஆர்த்தி அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் இன்னும் ஒரு விவாகரத்து வாங்கல. இன்னும் அவருடைய மனைவி தான் நானு. இன்னும் அஃபிஷியலா விவாகரத்துங்கிறது வந்து எங்களுக்கு வழங்கப்படல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இத எப்படி பார்க்குறீங்க? இவங்க மேல தான் இவர் மேல தப்பு இருக்குமோ?
சார். ஒரு நான் ஒன்று சொல்கிறேன் சார், கணவன் மனைவி வாழ்க்கையில் வந்து முரண்கள்லாம் வரும் சார். முரண்கள் வரலன்னா அப்புறம் வந்து நீங்கள் அதாவது எப்போ தாலி கட்டினதுலேருந்து பார்த்தீங்கன்னா கடைசி சாகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள முரணே இல்லை, ரொம்ப ஐக்கியமாக இருந்தாங்கன்னு. ஐக்கியமாக வாழக்கூடிய கணவன் மனைவி மனைவி கிட்ட கூட பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர்களால் சில முரண்கள் வரும்.
சில சிறு சிறு சண்டைகள் வரதா?
சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா அவங்களால வரலாம். இந்த சைடில் வந்து கேட்டினா வந்து கணவனுடைய அப்பா அம்மாக்களால் வரலாம். இல்லை அண்ணன் தம்பி உறவுகள், இந்த அடுத்தடுத்த உறவுகள் இருக்குல்ல, அது மூலம்.
ஆமா.
அதனால தான் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளின் எண்ணிக்கையை குறைவாக வச்சுக்கணும். அப்போ பிரச்சனை வராது.
புரியுது சார்.
எவ்வளோக்கு வீடுகளில் வந்து உறவுகளின் எண்ணிக்கையை கூடுதலாக வச்சுக்கிறாங்களோ ஒரு ஒரு குடும்பத்துலேயும் உறவுகளின் எண்ணிக்கை, நான் சொல்ல ஒரே வீட்டுக்குள்ளன்னு கிடையாது, கூட்டு குடும்பம்லாம் இப்போ கிடையவே கிடையாது, அது வேறு விஷயம்.
ஆமா. கிடையவே வாய்ப்பே இல்ல.
தனி குடும்பமாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ கூட்டு குடும்பமாகறதுக்கான வாய்ப்பு என்னென்னு கேட்டால் அந்த கைபேசி இருக்குல்ல, அது வந்து கூட்டு குடும்பமாக ஆக்கிடுது.
ஆமா. புரியுது, புரியுது.
இந்த கைபேசியால் உருப்படியான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இழந்து போன பழைய பழைய அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையை வந்து மீண்டும் வந்து கொண்டு வரது எதுன்னு கேட்டால் செல்ஃபோன்.
செல்ஃபோனு.
ஏன்னா அடுத்த நிமிஷம் செய்திகளை வந்து பகிர்ந்துக்க முடியுது பாருங்க.
பரிமாறிக்கிறாங்க.
அப்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பல பேர் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஐக்கியமாகி பல விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கும் போது அங்கே இருக்கிற பிரச்சனைகள் கூடுதலாக பெருசாக தான் ஆகுமே தவிர ஒருபோதும் வந்து கேட்டால் பிரச்சனை தீராது. அப்போது உறவுகள் எண்ணிக்கையை வந்து கொஞ்சம் குறைவாக வச்சுக்கிட்டா அங்கே சிக்கல் இருக்காது. ஒரு அதுக்காக கணவன் மனைவி பிள்ளைகள் நாலு பேர் தான் இருக்கணும் கிடையாது.
புரியுது, புரியுது.
அப்பா அம்மாக்கள் இருக்கலாம், அந்த சைடில் அப்பா அம்மா இருக்கலாம், அதை தாண்டி இன்னும் கூட சிலர். ஆனால் அதை தாண்டி அடுத்த வட்டம் அடுத்த வட்டம் சொல்லிட்டு பெரிய ஒரு பட்டாளத்தையே வச்சுருப்பாங்க.
ஆமா.
ஒரு முப்பது பேர் சேர்ந்த ஒரு குடும்பமாக இருக்கும். வீட்டில் என்னமோ அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த கைபேசி முப்பது பேரை இணைக்கும்.
ஓகே. கண்டிப்பா.
அப்போ கூடுதலான பிரச்சனைகள் வரும். அப்போது கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபர்கள் தலையீடுன்றது ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துடும் சார். இதுதான் முக்கியம்.
ஓகே.
இப்போது இவங்களுக்கு அதை தாண்டி நட்பு வட்டாரங்கள்லாம் இருக்குது. இந்த சினிமா பிரபலங்களுக்கு நான் சொல்கிறேன்,
இப்ப இந்த விஷயம் சினிமா துறையில வந்து ரொம்ப வாடிக்கையா நடக்குது அப்படின்னு நினைக்க எடுத்துக்கலாமா சார் ரைட்டாவே?
இல்லை வாடிக்கை நடக்கல. சிலர் இப்போ வந்து சார் நான் போதும், நான் இங்கே jayam ravi நான் சொல்ல, என்றைக்கும் எப்போவுமே பொறுக்கிகள் வந்து பொறுக்கிகள் தான் சார்.
ஓகே.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் நல்ல குடும்பத்தை சார்ந்தவங்க இல்லை நான் சொல்லட்டுமா, அடையாளம் காட்டட்டுமா? எவ்வளோ பேர் வந்து கேட்டினா வந்து சினிமா நடிகர் நடிகைகள் வந்து ஒரு உன்னதமான உறவோடு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. நீங்கள் நடிகர் நடிகைனா நீங்கள் ஏதோ டாப் நடிகைக்கு மட்டும் நீங்கள் நினைக்கிறீங்க, அதுதான் உங்கள் சிக்கலை. சாதாரண நடிகர் நடிகைகள் இருக்கிறாங்க. ஒரு சைடு ஆக்டர் நடிக்கிறவங்க, ஒரு குணச்சித்திர அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இல்லாமையா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா. அவங்களோட அன்றாட வாழ்க்கையில
அதெல்லாம் வந்து நான் நடிகர் நடிகைகள்னால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ஓகே.
ஒரு டாப்பில் இருக்கிற சில நடிகர்கள் வந்து இந்த மாதிரி ந நடந்துக்கிறாங்கன்னு கேட்டேன். அது வந்து கேட்டினா வந்து சமூகத்திலையும் இருக்கிறாங்க, சமூகத்திலையும் அந்த மாதிரி நபர்கள் இருக்கிறாங்க. மனைவி இருக்கும்போதே இன்னொரு பெண்ணை பார்க்குறவன். இப்போ இதுவே நல்லா புரியுதுங்க கேட்டினா அங்கே முரண்கள் எப்படி உருவாயிடுச்சு?
கணவன் மனைவிக்கு உரண் முரண் இருக்கா சார், முரண்கள்.
ஆமா.
அந்த முரண்கள் வந்து மூன்றாவது நபர் வந்து அங்கே வந்து சஜஷன் சொல்லும் போது இல்லை அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும்போது தான் அப்போ அந்த உறவு வேணாம் இந்த உறவை நம்ம எடுத்துப்போம்னு சொல்லி நினைக்கிறது. இங்கே பல பேர் இருக்கிறான்.
கண்டிப்பா.
சாதாரண ஒரு முரண்கள் வந்தால் கூட அதை வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட போய் ஷேர் பண்ணுறோன்னு இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே அந்த உறவில் எந்த சிக்கல் வந்தாலும் அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கலாம்.
புரியுது.
அதை கொண்டு போய் நீங்கள் மூன்றாவது நபர்கிட்ட சொல்லும் போது அவங்க அதை வந்து கேட்டால் இங்கே வந்து அவன் பிரச்சனையை இங்கே தீர்த்துக்க முடியாமல் இருக்கிறான். அவன் உங்கள் பிரச்சனை எப்படி அவன் தீர்ப்பான்?
புரியுது, புரியுது. கண்டிப்பா.
அப்போ அவனுக்கு வந்து எது எப்படி எந்த கோணத்தில் அந்த பிரச்சனையை அணுகுவானோ அப்படி தான் அணுகுவான். இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் அணுகக்கூடிய வந்து ஒரு கோணம்னு ஒன்று இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஒரு சிலர் எமோஷனலாக ஹேண்டில் பண்ணுவான், ஒருத்தன் வந்து நார்மலாக ஹேண்டில் பண்ணுவான். நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவன் வந்து வந்து அணுகிற விதம்னு கோணம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா வந்து முரண்களை மேலும் உருவாக்கும்.
ஆமா சார். முரண். கண்டிப்பா.
கணவன் மனைவிக்குள்ளே வந்து இந்த கேப்பை வந்து கேட்டால் இப்படி ஆக்கிடுவான்.
இப்படி ஆகிரும். பெரிய பெருசாக்கி விட்டுரும் அது கண்டிப்பா.
அப்போ அவ்வளோ பெரிய கேப்பில் வந்து கேட்டால் அவனே சில நேரத்தில் வந்து உட்காந்துருவான். இங்கே பல பேருக்கு பஞ்சாயத்து போனவனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கணவன் மனைவி பஞ்சாயத்துக்கு போய் நின்னாங்கன்னா பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு வரவனே ஆட்டையை போட்ட கதெல்லாம் இருக்குது.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா சார். சரி இப்போ இந்த பிரச்சனைய வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப பெரிய நடிகர்களோட இப்ப மட்டும் தான் நீங்க பார்க்குறீங்க அப்படின்றப்போ, இதன் மூலியமா நெறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. உங்கள வந்து பொது வெளியில பார்க்குறாங்க. நீங்க இப்படி உங்களோட லைஃப் ஸ்டைலையும் சரி, உங்களோட ஆக்டிவிட்டீஸ் சில பேர் ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அவங்களே சொல்லலாம். சில பேர் வந்து சொல்றாங்க, "ஏன் உங்களுக்கு சொந்தமா அறிவு கிடையாதா? நீங்க உங்க லைஃப்ப பார்த்துக்க மாட்டீங்களா?" சில பேர் சொல்லும்போது, இந்த பப்ளிக்கே அந்த சொசைட்டிய வந்து இப்படி டியூன் பண்ணி வச்சிருக்கிறதே இந்த சோ சோசியல் மீடியா தான். ஒருத்தங்கள பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறான்.
அப்படியெல்லாம் சார் ஒரு விஷயம், சோஷியல் மீடியா எல்லாத்தையுமே காட்டுது சார்.
ம்.
பல பேர் சொல்கிறோம் சோஷியல் மீடியா இல்லாத காலங்களில் நடக்கலையா சார்? இப்போ நான் கேட்குறேன், ஜெமினி கணேசன் வந்து பண்ணலையா?
நடந்திருக்கு சார்.
பல கல்யாணங்கள் பண்ணலையா? அன்றைக்கி அதெல்லாம் வெளியே தெரியாமல் போயிடுச்சா? இன்னைக்கு அது லைவ்ல அதுதான் இங்கே டிஜிட்டல் உலகம் இது.
அன்னைக்கு விட இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டா இருக்குன்னு சொல்றேன். ஆமா.
இன்றைக்கி அப்படி தான் எக்ஸ்போஸ் ஆகும். டிஜிட்டல் மீடியா இல்லாத காலகட்டத்தில் கூட பிரிண்ட் மீடியாலேயே வந்து பல செய்திகள் வந்து கிசுகிசுகள்ன்ற பேரில் வந்திருக்கு. அது நா நாளடைவில் அது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு.
ஓகே.
சரிங்களா? அதனால் இது வந்து ஏதோ டிஜிட்டல் மீடியா வந்தனால தான் இவங்க வந்து இவங்களுக்குள்ளே இருக்காங்க, இவங்களுடைய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
புரியுது.
அன்றைக்கி தியாகராஜ பாகவதர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்ன லட்சுமிகாந்தன்றவர் கேட்டினா வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து அந்தரங்க வாழ்க்கையை எழுதினார்.
ஓகே.
அவர் கொல்லப்பட்டார். அதனால வந்து கேட்டால் தியாகராஜ பாகவதர் வந்து கேட்டால் ரோட்டுக்கே வந்தார். அது சரித்திரம்.
புரியுது சார்.
ஸோ இங்கே வந்து கேட்டால் அந்த டிஜிட்டல் மீடியான்னு கேட்டால் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இப்போ இங்கே வந்து கருத்து சொல்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னு நீங்கள் பாருங்கள். இந்த மீடியாக்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட இதை வந்து இதுதான் இதை வச்சு தான் வந்து மீடியாக்கள் வியாபாரம் வியாபாரம் பண்ணுறதாலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அப்படி தான் சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது கிடையாது. இங்கே பல நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நேற்று வரையிலும் வந்து ishari ganesh வந்து அவருடைய மகள் திருமணத்தை வந்து பெருமையாக பேசுகிற ஊடகங்கள், அதே அந்த கல்யாணத்தில் இன்றைக்கி வந்து jayam ravi வந்தவொடனே கேட்டால் அந்த கல்யாணத்தையே மறந்துட்டு jayam ravi யை பற்றி பேசுகிறாங்க.
இன்னைக்கு அதே வந்து இந்த ஒரு இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு ஆக்சுவலா.
புரியுது. காரணம் என்ன சார்? நீங்கள் நியாய பார்வைன்னு ஒன்று இருக்குது சார்.
இங்கே நீதி நியாயம் தர்மம்னு இருக்குது, அந்த பார்வை இருக்குது மக்கள்கிட்ட.
கண்டிப்பா.
சமூகத்துக்கான பார்வை தான் இங்கே விமர்சிக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். jayam ravi நடந்துக்கிற விஷயத்தில் சமூகத்துக்கான பார்வைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பெரிய ஸ்டாராக இன்றைக்கி இருக்கலாம், நாளைக்கு நீங்கள் போகலாம், பெரிய ஆள்லாம் நீங்கள் ஒன்றும் கிடையாது. தியாகராஜ பாகவதர் அளவுக்குலாம் நீங்கள் ஆளே கிடையாது.
ஓகே.
தங்க ஸ்பூனில் சாப்பிட்டவர் ரோட்டுக்கே வந்துட்டார். ஒரே ஒரு சிகரெட்டு கேட்டு வந்து கெஞ்சுற அளவுக்கு வந்துட்டார். நீங்கள் ஜெயம் ரவிலாம் ஒரு ஆளே கிடையாது. நீங்கள் சமூகத்துக்கு என்ன மாதிரியான கருத்தை சொல்கிறீங்கன்னு பாருங்கள். சமூகத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை மூலமாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாருங்கள். இன்றைக்கி உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு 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 குழுவாக இருந்து ஒரு தீபாவளி பண்டிகையோ பொங்கல் பண்டிகையோ வந்து கொண்டாடினீங்கன்னா அது எந்த மாதிரியான இந்த சமூகத்தில் வந்து ஒரு பார்வை வந்து இருந்திருக்கும். ஆனால் அந்த பிள்ளைகள்லாம் நீங்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. அந்த மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் வந்து கண்ணீர் விடும் போது இன்னொரு பெண்ணோடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பயணப்படுறதுன்னு கேட்டால் உங்களுக்கே அது பெருமையாக இருந்தால் மகிழ்ச்சி, அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். நிறைய
இதில் விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. உங்கள் மனசாட்சிக்கே விட்டுருவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னும் நீங்கள் டைவர்ஸ் பண்ணவே இல்லை சார், கோர்ட்டில் டைவர்ஸ் இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜோடியாக வந்து ஒரே மாதிரியான உடையில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு வேட்டி பட்டு சட்டையில் பணம் இருக்குது, நீங்கள் அதை போட்டுக்கிட்டு வரலாம். ஆனால் சமூகத்துக்கான பார்வை என்ன, மக்கள் பார்வை என்ன அப்படின்னு பாருங்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஜெயம் ரவின்றவர் வந்து கட்டினா வந்து ஒரு நடிகர் மட்டுமே இல்லை, நல்ல மனிதர்ன்ற பார்வையும் மக்கள்கிட்ட இருக்குது.
இருந்தது.
இந்த பார்வை எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை சார். பணம் இருக்கிற வரைக்கும் கூட இருப்பாங்க, பணம் இல்லைன்னா நான் கேட்குறேன் அந்த வாழ்க்கையே நான் சொல்கிறேன், மனைவியோட பிள்ளைகளோட வாழ்ந்த அந்த வாழ்க்கையே நிரந்தரம் இல்லையே, இது எந்த அளவுக்கு நிரந்தரமாயிடும்? இந்த கெனிஷாவோட எவ்வளோ நாள் நீங்கள் பயணப்பட முடியும்? நான் கேட்குறேன். ஒரு ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், இல்லை பத்து வருஷம்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒன்றும் கிடையாது.
பதினஞ்சு வருஷமா இருந்தவங்க கூடயே இப்போ வந்து முரண் ஏற்பட்டு போயிடுச்சு.
அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து யார் வேணாலும் ஒரு ஒன்று சொல்கிறேன் சார், அழுத்தமாக பதிவு பண்ணுறேன் இந்த காணொலி முடியறதுக்கு முன்னாடி. நீங்கள் எப்படி வேணாலும் வாழுங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு உரிமை இருக்குது வாழறதுக்கு, அது ப்ரைவசி. ஆனால் எந்த சூழ்நிலையும் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து இன்னொருத்தருடைய கண்ணீருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து காரணம் ஆகிடக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
நீங்கள் எப்படி வேணால் வாழுங்க, உங்கள் விருப்பம், உங்கள் வாழ்க்கை. ஆனால் இன்னொருத்தருடைய கண்ணீருக்கு வந்து கா ஆளாயிடக்கூடாது. இப்போ நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம், இப்படி நீங்கள் சொல்கிறீங்க, நிறைய குறைகள் சொல்கிறீங்க, மனைவி இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க, இது சராசரியாக எல்லா குடும்பத்திலும் இருக்கிறவங்க தான் சார், எல்லா குடும்பத்திலும் இருக்குது.
இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஜோடி போட்டு போகிறீங்க, இதையே வந்து ஆர்த்தி பண்ணி தான் என்ன நடந்திருக்கும்
இது வேற மாதிரில பேசப்பட்டிருப்போம். கண்டிப்பா.
சார்? வேறு மாதிரி இல்லை, என்ன பட்டம் கொடுத்துருப்பாங்க, வேற பட்டம் கொடுத்துட்ருப்பாங்க ஆர்த்திக்கு.
கண்டிப்பா சார். வே அதான் சார் நான் சொல்கிறது.
இதானே உண்மை?
கொச்சையாக சொல்ல வேணாம்னு தான் நான் பார்த்தேன். ஆமாம்.
அப்போ புரியுதுங்களா இங்கே ஆணாதிக்கம் எப்படி இருக்குன்றது? இதே jayam ravi செய்த வே வேலையை ஆர்த்தி வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒருத்தரோட சேர்ந்து வந்து வந்து ஒரு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோ, வேறு ஆணோட வந்திருந்தாங்கன்னா இந்த சமூகம் எப்படி பேசியிருக்கும்?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயோ
சொல்லுங்க?
கண்டிப்பா. அது வே வே ரொம்ப
வேற விதமா. அப்போ இங்கே இப்போ இன்னும் அந்த ஆணாதிக்க பார்வை இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்குதான் சார்.
இருக்குல்ல. ஆணா இருந்தே நம்ம சொல்லுவோம் ஆணாதிக்க பார்வை இருக்கு, ஆணாதிக்கம் இருக்கு. உங்களால் எப்படி அந்த அந்த தைரியம் எப்படி வருது? இன்னும் டைவர்ஸ் ஆகவே இல்லை. ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து கேட்டால் இன்னொரு இன்னொரு பெண்ணோட நீங்கள் வந்து ஜோடியாக வரீங்கன்னா, இதைத்தான் சார் அன்றைக்கே சொன்னாங்க, இவருக்கு வந்து வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குது.
ஆனா அது வந்து
நீங்கள் சொல்லலாம் சார், நீங்கள் நட்பு இருக்குன்னு சொல்லலாம் சார். இங்கே எல்லாத்துக்கும் ஒன்று இருக்குது சார், முகமூடி. எது நட்பு?
எல்லாருக்கும் ஆமா.
எது எல்லாத்துக்கும் ஒரு முகமூடி இருக்குது.
நட்புங்கிற ஒரு முகமூடி.
நட்பு எங்களுக்குன்னா எங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப், இல்லைன்னா லிவிங் டு ரிலேஷன்ஷிப்.
ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ரொம்ப இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மேலே போனால் மாறிடும்.
இந்த காலத்துல அது ரொம்ப சாதாரணமான ஒரு வார்த்தையாவே மாறிட்டு வருது.
சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மனிதரும் அளவீடு செய்து சார். ஜெயம் ரவிக்கான அளவீடு சமூகம் வந்து வழங்கும். இவங்கெல்லாம் என்ன சொல்லலாம், மேல்நாட்டு கலாச்சாரத்தை வந்து பின்பற்றுறவங்க, இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க இவங்களுடைய பின்னணி, இவங்க தாயார், இவங்களுடைய பாட்டனார், இவங்கெல்லாம் எந்த வழியில் வந்திருப்பாங்கன்றதை கொஞ்சம் யோசனை பண்ணணும்.
கண்டிப்பா.
அவங்கெல்லாம் எப்படி வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க? இப்போ மோகன் எப்படி வெற்றிகரமான வந்து வாழ்க்கை வாழ்ந்தார்? மோகனுடைய அப்பா எப்படி வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்ந்தார்? அந்த வெற்றியின் அடையாளம் தானே இந்த jayam ravi. அவருக்கு எந்த மாதிரியான வாழ்க்கைன்னு பாருங்க. இந்த kenishaa இன்னைக்கு இருக்கலாம் சார், அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த kenishaa போய் வேற ஒரு வெனிஷா, இப்படி வாழ்க்கை போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
கண்டிப்பா.
பிள்ளைகளுக்காக வாழணும். ஒரு இந்த வாழ்க்கையை வந்து அடுத்தவங்களுக்காக தியாகம் பண்ணுறதுக்கு தான் இந்த வாழ்க்கையை. நீங்கள் சொல்லலாம், இங்கே எல்லா மனிதனும் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து கேட்டினா ஏதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இன்னொரு மனுஷன் சார்ந்து தான் இருக்கிறான். இல்லைன்னு சொல்லலாம். இல்லை இல்லை நான் சுயமாக வந்துடுவேன், கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இன்னொரு மனுஷன் சார்ந்திருப்பான்.
சார்ந்தா இருக்கலாம்.
உங்ககிட்ட பணம் கோடி கோடியாக இருக்கும், ஒரு நோய் இருக்கும், டாக்டர்கிட்ட போய் ஆகணும். அவர் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணால் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போ இன்னொரு மனுஷன் சார்ந்து தான் இருக்கணும். நீங்கள் பணம் இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
புரியுது சார்.
ஸோ இன்னொரு மனுஷனை சார்ந்து தான் இருக்கும். அதே சமயத்தில் இங்கே உறவுகள் எல்லாமே கேட்டால் இன்னொரு உறவுகளுக்காக தியாகம் செய்யக்கூடிய உறவாக இருந்தால் தான் அந்த வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கை. இல்லைன்னா இந்த மிஷின் மாதிரி ஆகிடும். அதுதான் நான் சொல்கிறேன், இந்த kenishaa போயிட்டு இன்னொரு வெனிஷா, இன்னொரு பனிஷா, இப்படி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அது அர்த்தமற்ற வாழ்க்கை. உரிச்சு உரிக்கிற இந்த வெங்காயம் மாதிரி ஆகிடும் வாழ்க்கை.
ஒண்ணுமே இருக்காது. உருக்கி உருக்கி ஒண்ணுமே இருக்காது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள முரண்கள் வந்தால் கூட அந்த முரண்கள் பேசி கலைஞ்சி அப்படி வாழ்ந்தவங்களாம் இருக்கிறாங்கன்ற நான்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். நெறைய இருக்கு.
அப்படி வாழ்ந்தவங்க தான் இந்த மோகன், அவங்க அப்பா மோகன், அவங்க தாத்தா எல்லாருமே சமூகத்துக்கு இந்த ரவி மோகனா, அவர் இப்போ பேரை மாற்றிட்டார்ல, ஆ இந்த ஜெயம் ரவின்றவர் வந்து எப்படிப்பட்டவருக்கு இந்த சமூகம் ஒரு அளவீடு செய்யுது, இன்னைக்கு செஞ்சிருக்கு.
கண்டிப்பா. ravi mohan.
அந்த அளவீடு என்னன்றது வந்து ஜெயம் ரவிக்கே தெரியும்.
கண்டிப்பா. நன்றி சார்.
நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.